உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவு. தமிழ் இளைஞர்களின் கொடூர படுகொலை, கருணா பிள்ளையான் குறித்து அம்பலமான உண்மைகள். முப்படையில் இருந்து தப்பிச் சென்ற 1600 பேர் கைது. தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடைகின்றன. இன்று நண்பகல் 12 மணிக்கு பிறகு வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 336 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை கடந்த 17ஆம் திகதி ஆரம்பமானது. வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட உள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கையும் நேற்றுடன் நிறைவடைந்துள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிள்ளையான் கருணா பிரிந்த பின்னர் தான் அதிகமான தமிழிளைஞர்கள் கொல்லப்பட்டனர் என சமூக செயற்பாட்டாளரும் சுயேட்சை குழுவாக தேர்தலில் போட்டியிடும் விமலசேன லவகுமார் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கோரளைப்பற்று பிரதேச சபையில் சுயேட்சை குழுவில் போட்டியிடுவதற்காக நேற்று பழைய கச்சேரியில் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். இதன்பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், வியாழேந்திரன் பிள்ளையான் கூட்டு மக்களை குழி தோண்டி புதைப்பதற்கான கூட்டணியாகும். பிள்ளையான் என்றழைக்கப்படும் முன்னாள் ராயாங்க அமைச்சர் சி. சந்திரகாந்தன் தொடர்பாகவும் முன்னாள் ராயாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரன் தொடர்பாகவும் பல விமர்சனங்கள் உண்டு. இவர்களெல்லாம் மக்களை குழி தோண்டி புதைப்பதற்கு இந்த முறை போட்டியிடுகின்றனர். எனவே மக்கள் தெளிவாக விழிப்படைய வேண்டும் என்பதுடன் இவர்கள் மக்களின் இருப்புகளை சுரண்டி எத்தனையோ உயிர்கள் பறித்தவர்கள். கடந்த காலத்தில் புலிகள் இருந்த காலத்தில் பிள்ளையானும் கருணாவும் பிரிந்த போதுதான் அதிகமான தமிழ் இளைஞர்கள் கொல்லப்பட்டனர். மாவட்டத்தில் உள்ள அநேக மாணவர்கள் பறிகொடுத்த உறவுகளாக, தாய் தந்தைகளாக, சகோதரர்களாக இருக்கின்றோம். எனவே மக்கள் விழிப்போடு இந்த தேர்தலில் செயற்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். சட்ட ரீதியாக சேவையிலிருந்து விலகாத முப்படைகளைச் சேர்ந்த 1600க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தவின் உத்தரவின் பேரில் சட்டபூர்வமாக ராஜினாமா செய்யாமல் பணியில் இருந்து தப்பிச் சென்ற முப்படை உறுப்பினர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் கடந்த பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தொடங்கப்பட்டன. அதன்படி நேற்று வரை பணியிலிருந்து தப்பிச் சென்ற 1604 முப்படை உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் 1444 பேரும், போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் 160 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்களில் 1394 ராணுவ வீரர்கள் அடங்குவதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்டவர்களில் 138 விமானப்படை வீரர்களும் 72 கடற்படை வீரர்களும் அடங்குகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை மாவட்டம் தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று மாலை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசாங்கம் மாணவர்களின் கற்றல் உபகரணங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற வரியை முற்றாக நீக்க வேண்டும் என்றும் பல்கலைக்கழகத்தில் புதிய விடுதிகளை உடனடியாக கட்ட வேண்டும் என்றும் கோரிக்கைகளை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை அம்பாறை அட்டாளச்சேனை பகுதியிலும் நேற்று தொழிற்சங்க போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பொதுமக்களின் வாழ்க்கை செலவை குறைத்து அரசு ஊழியர்களின் தேறிய சம்பளத்தை அதிகரிக்க கோரி அட்டாளச்சேனை பிரதேச செயலகத்தின் முன்பாக இந்த போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் அம்பாறை மாவட்டம் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தொழிற்சங்க தலைவர் கபீர் கலீல் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்படை இந்திய மீனவர்கள் மீது தொடர் தாக்குதல்களை நடாத்தி வரும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அந்த நாட்டுக்கு செல்லக்கூடாது என மாநிலங்களவையில் வைகோ வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக மாநிலங்களவையில் பேசிய வைகோ, கடந்த 40 ஆண்டுகளில் 843 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார்கள். ஜனவரி 25 அன்று 3 படகுகளில் ராமேஸ்வரத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்ற 34 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்தது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையில் அவர்கள் அடைக்கப்பட்டுள்ளனர். பின்னர் அவர்கள் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டு லட்சக்கணக்கான ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. பிப்ரவரி மாதத்தில் ஏராளமான மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்து அவர்களின் படகையும் பறிமுதல் செய்தது. நமது மீன்பிடி தொழிலை அழிக்க இலங்கை கடற்படை விரும்புகின்றது. தற்போது என்ன காரணத்துக்காக நமது பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை செல்கிறார்? இலங்கை அரசுக்கு அதன் கடற்படைக்கும் கண்டனம் தெரிவிக்க போகிறாரா என கேள்வி எழுப்பியுள்ளார்.